மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அப்படியே ரொம்ப மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அடித்து ஊற்றிக்கிட்டே இருக்குது, மழை பேஞ்சிட்டே இருக்குது. நேற்றுலேருந்து நேற்று காலையில் பிடித்த மழை இன்னமும் ஓயலைங்க ஃப்ரெண்ட்ஸ், பேஞ்சிக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. வெளியில் எங்கள் வீடு அது ஓட்டு வீடுங்கிறதுனால வெளியில் போய் எதுவும் எடுக்கக்கூட முடியல, அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட். இப்போ வந்து கார்த்திகை மாதம் நமக்கு பிறந்துருச்சு. இப்போ திருக்கார்த்திகை தீபம் நம்ம வந்து தீபம் வந்து வரப்போகுது. முதல் நாள் பரணி தீபம், இரண்டாம் நாள் வந்து இரண்டாம் நாள் வந்து திருக்கார்த்திகை தீபம், மூன்றாம் நாள் வந்து சர்வாலய தீபம் நானே கொடுத்துருந்தேன். இப்போ அடுத்தது வந்து என்ன பார்க்கலான்னா, செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்திங்கு படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இது வந்து அப்புறம் இது பண்ணிக்கலாம். இப்போ திடீர்னு நான் காலையில் ஒரு புக் எடுத்து படித்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் டெய்லி ஒரு புக்கில் இருக்கிறத வந்து நான் அதை உங்களுக்கு ப சொல்கிறேன். அன்றாட வழிபாட்டிற்குரிய நவகிரக ஸ்தோத்திரங்கள். சூரியன் சீலமாய் வாழச் சீரருள் புரியும் நாளம் நாளம் புகழும் ஞாயிறே போற்றி. சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். சந்திரன் எங்கள் குறைகளெல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி, திருவருள் தருவாய் போற்றி, சந்திரா போற்றி, சர்க்குணா போற்றி, சங்கடம் தீர்ப்பாய் சதுராய் போற்றி. செவ்வாய் சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே குறை குறைவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களச் செவ்வாய் மலரடி போற்றி. அங்காரகனே அவதிகள் நீக்கு. புதன் இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னடி போற்றி. பதந் பதந்தந்தருள்வாய் பன்னொழியானே உதவியே ஆளும் உத்தமா போற்றி. குரு குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேசா கிரகதோஷமின்றி கடாட்சித்தருள்வாய். சுக்கிரன் சுக்கிரமூர்த்தி சுகம் சுகம் சுபசுகம் ஈவாய் வக்கிரமின்றி வரமிகத் தருவாய். வெள்ளிச் சுக்கிர வித்தக வேந்தே அள்ளிக் கொடுப்பாய் அடியவர்க்கருளே அடியார்க்கருளே. சனி சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ இச்சகம் வாழ இன்னல் இன்னருள் த இன்னருள் தா தருவாய். ராகு அரவெனும் ராகு ஐயனே போற்றி. கரவா தரு கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கு ஆக அருள்புரி அனைத்திலும் வெற்றி. ராகு கனியே ந ரம்யா போற்றி.
ரம்யா போற்றி. கேது கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகள் இன்றி கேது தேவே கேண்மையாய் திரட்சி. ஓம் நம சூர்யாய சந்திராய மங்களாய புதா புதாச்ச புதாயச்ச குரு சுக்ர சனியச்ச ராகுவே கேதுவே நமக. கோமாதாவை பூஜிப்பதால் ஜெகன்மாதா திருப்தி அடைகிறாள். முன்னோர்கள் வழிபாட்டிற்கும் கோபூஜையே சிறந்தது. இது வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன புக்குன்னா நவகிரக நடனமும் பரிகாரமும். இதை யார் எழுதியிருக்காங்கன்னாக்கா இது புவனேஸ்வரி யோ பரத்வாஜ சுவாமிகள். சக்தி கணபதியே. இவ் இவ் இவ இந்த புத்தகம் வித்தியாசமானது. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் திதிகள் அதன் தேவதைகள் சுக்ன கிருஷ்ணபட்ச திதிகள் கிழமைகள் நமக்கு. அதனால் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே இப்பொழுது நாம் வந்து தீபம் ஏற்றி எவ்வளவு தீபம் வீட்டில் டெய்லியுமே எல்லார் வீட்லேயுமே ரெண்டு ரெண்டு தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஏற்றுங்க, நானும் ஏற்றிட்டு தான் இருக்கிறேன். இது பார்த்த உடனே பிடிச்சதுங்க ஃப்ரெண்ட்ஸ், படித்தேன். ஐந்து கல்லால் ஒரு கோட்டை, அந்த ஆனந்த கோட்டைக்கு ஒன்பது வாசல். நம்மளோட உடம்பு சரீரத்தை தான் அவங்க சொல்கிறாங்க. அவ்வளோ நல்லா இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா நான் ஒன்று ஒன்றா நான் பார்த்து நான் சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து இன்றைக்கி வந்து மாதப்பிறப்பு ரொம்ப ஒரு சிறந்த ஒரு இன்றைக்கி வந்து டிசம்பர் ஒன்று பிறந்துருச்சு. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் ஒன்றாம் தேதி, டிசம்பர் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை, அழகான அமாவாசை. இது டிசம்பர் ஒன்று மாதப்பிறப்பு பிறந்து விட்டது. நமது வருடத்தின் கடைசி மாதம்.
பிண்டபித்ரு லக்ஷ்மி பிரபோதன தினம் மிருத்யுக சுகம் விளக்க போதாயன இஸ்தி கார்த்தீக ஸ்தானம் முடிவு. அதனால் இந்த நாம் இன்றைக்கு அதாவது மாத அதாவது ஆங்கில மாதம் பிறந்து விட்டது பிறந்து விட்டது. நம்ம இன்றைக்கி நேரமாக குளிச்சுட்டு சாமியை வீட்டிலேயே விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு எப்பொழுதும் நம்ம வாங்குகிற மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருளை மஞ்சள் நான் மஞ்சள் அரிசி பருப்பு கல்லுப்பு பூ இது வாங்குங்க. இல்லாட்டினா வீட்டிலேயே இருக்கிறத எடுத்து வச்சு சாமிக்கிட்ட நெய்வேத்தியம் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் ஒரு புதிய தகவலை கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். நான் இனிமேல் தினம் ஒரு புதிய தகவலாக ஏதாவது ஒன்று சொன்னதையே திருப்பி திருப்பி நம்ம சொல்கிற மாதிரி ஒரு இது இல்லாமல் நான் வித்தியாசமாக நான் சொல்கிறத சொல்கிறேன். வந்து இன்றைக்கி வந்து வேதம், வேதத்தின் அங்கங்கள், ஜோதிடம், ஜோதிடத்தின் வளர்ச்சி, ஜோதிடத்தின் முதல் ஆசிரியர்கள், ஜோதிட ஜோதிடவியலின் பெயர் காரணம், தனிஷ்டா பஞ்சமி, அக்னி நட்சத்திரம், சூன்ய மாதம். இதை இது பண்ணுங்க. ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படை நிலையங்கள், அடிப்படை நிலைகள், வேதம், வேதத்தின் அங்கங்கள், ஜோதிடம், ஜோதிடத்தின் வளர்ச்சி, ஜோதிடத்தின் முல முதல் ஆசிரியர்கள், ஜோதிடவியலின் பெயர் காரணம், ஜோதிட சாஸ்திரத்தின் மூன்று பிரிவுகள், நால்வகை தோற்றம், எழுவகை பிறப்பு, ராசி மண்டலம், ராசிகளின் தன்மைகள், கிரகங்கள், ஆட்சி, உச்சம், நீச வீடுகள், மூலத்திரிகோண நட்பு மூலத்திரிகோண நட்பு சம வீடுகள், கிரகங்களின் தன்மைகள், பஞ்சாங்கம், வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், நட்சத்திரத்தின் தன்மைகள், தீதுரு நட்சத்திரங்கள், ராசி மண்டலமும் நட்சத்திரங்களும், கால் உடல் தலையற்ற நட்சத்திரங்கள், வருடங்கள், அறுபது தமிழ் வருடங்கள், அயனங்கள், ருதுக்கள், கலியுகாதி, சாலிவாகன வருடம், ஆங்கில ஆண்டு, கிஜ்ரி ஆண்டு, பசலி ஆண்டு, கொல்லம் ஆண்டு, தெலுங்கு வருடம், தியாஜிதம், அமிர்தாதி யோகம், நேத்திரம், ஜீவன், விவாக சக்கரம், பஞ்சாங்கம் பார்க்கும் பயிற்சி, வாரசூலை, யோகினி, அகஸ், ராசி இருப்பு, முக்குணவேல, யோ ஓரைகள், ராகு காலம், யமகண்ட காலம், அர்த்த பிரகண காலம் அர்த்த பிரகண பிரகரண காலம், காலன் காலம், குளிகை காலம், கௌரி பஞ்சாங்கம், கரிநாள், தனிய நாள், தனிஷ்டா பஞ்சமி, அக்னி நட்சத்திரம், திரிதினஸ்பிரிக், அவமா, சூன்ய மாதங்கள் என அநேக தலைப்புகளில் நாம் பாடம் அறிந்து கொள்ள வே அறிந்து கொள்ளலாம். இது வந்து ஒரு ஜோதிடத்தினுடைய இது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ண லேட் ஆகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த தகவலை தரேன். இனி தினம் ஒரு புதிய தகவலாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒன்று என்னால் முடிந்ததை நான் தரேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மழையாக இருக்குது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. தண்ணி வந்து சுட வச்சு ஆற வச்சு குடிங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுங்க, குழந்தைங்கள் இருந்தால். ஏன்னா தண்ணியில் தான் இதாக இருக்கும், சளி பிடிச்சி காய்ச்சல் வந்துட போகுது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.